ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு சாமியார்கிட்ட ரம்யா தீபாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த போலி சாமியார் செய்ய சொன்ன பரிகாரத்தை கேட்டு இது எப்படி பண்றதுன்னு தீபாவும் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கதைக்குள்ள போலாம். கழுத்துல கத்தியை வச்சுட்டு நிக்கிறாங்க. அந்த கதையெல்லாம் சொன்னோன்னே பாத்தீங்கன்னா ரியா சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆமா ஆமா ஒரு நிமிஷம் இரு, நான் இத்தனை சொன்னேன்ல, நீ விட்ட சரி ஓகே, நீ என்ன அக்யூஸ்டா? அடா ஆமா அப்படிங்கிறாங்க ரியா. என்ன அக்யூஸ்டா? நீ என்னமோ சொன்னா வீட்டில் ஏதோ மனஸ்தாபம் அதனால கோவிச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்ன அப்படிங்க. ஆ அது வந்து நான் வைரத்தை அடிச்சுட்டு வந்துட்டேன்ல அதனாலதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்ட்ட மாட்டிட்டோம்னா பிரச்சனை ஆயிருமில்ல, அதுக்காகத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க அந்த வைரத்துக்காக ஏதாச்சும் எங்கிட்ட போலீஸ்ட்ட மாட்டி விட்டுட்டீங்களோ என்னமோ தான் நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ரியா. நீ ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பணமும் அதே மாதிரி ஈசிஆர்ல பங்களா, கொடைக்கானல்ல எஸ்டேட்ல தர்றேன்னு சொல்லி ஐஸ்வர்யாட்ட சொல்லியிருக்க, அப்புறம் நாங்க எப்படி உனக்கு காட்டி கொடுப்போம்? சரி சரி உனக்கு வான்கோழி பிரியாணி பண்றேன் பண்ணித்தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க ஐஷோட அம்மா. அடுத்தது அபிராமியோட அந்த ஆனிவர்சரிக்கு வீடியோ எடுக்க வந்தாரு பாத்தீங்களா? அந்த ஷூட் பண்றத கூட வீடியோ எடுத்துட்டு நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளும் மாட்டிக்கோண்டான்னு சொல்லிட்டு ஓடுனார்ல, அவரை காமிக்கிறாங்க. ஆக்சுவலா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இப்போதாங்க அந்த சிப்பை எடுத்து போட்டு பாக்குறாரு. அந்த மெமரி கார்டு இருக்கும்ல, அதை போட்டு பாக்குறாரு. அதை ஷூட் பண்ற வீடியோவை திரும்ப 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 போட்டு பார்த்துட்டு யோசனை பண்றாரு. இதை ரியா கிட்ட கொடுத்தோம்னா பணம் கிடைக்கும், ஆனா போலீஸ் கிட்ட கொடுத்தோம்னா நல்ல பேரு கிடைக்கும். ஆனா என்ன ஆகும், ரியா வந்து அவங்கள சுட்ட மாதிரியே நம்மளே சுட்டுருவாங்க. சரி போலீஸ் கிட்ட இருந்து இதை நம்ம மறைச்சோம்னா கண்டிப்பா எவிடன்ஸை மறைச்சவங்கிறதுக்காக தண்டனையும் கிடைக்கும். என்ன பண்றது, பேசாம வடநாட்டு பக்கம் ஓடிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஒரு ஃபோன் கால் வருது. எடுத்து ஹலோ சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன அபிராமியை சுட்ட வீடியோ திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கிறியா? ஏய் யார் நீ பேசுறது? அந்த அபிராமியை சுட்டவளே நான் தான். என்ன ரியா பேசுறியா? அட பரவாயில்லையடா, ரியான்னு என் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க. இங்க பாரு, இப்ப நான் உங்ககிட்ட சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், என்கிட்ட அந்த எவிடன்ஸை கொடுத்துரு, அந்த சிப்பை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ தர்றேன், நீ ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், அந்த பணத்தையும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் நீயும் ஐசியூல கிடக்க வேண்டியதான், என்னன்னு நீயே யோசனை பண்ணிக்கோ, அப்புறம் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரியா. இவங்க ஃபோன் பண்ணி வச்சு கொஞ்ச நேரத்திலேயே கரெக்டா அங்க ஒரு ஃபோன் கால் வருது. பார்த்தா பன்னீர்செல்வம் இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவரு தான் கூப்பிடுறாரு. நீ தானே அபிராமி அம்மா ஆனிவர்சரியில வீடியோ எடுத்தது? ஆமா சார் நான் தான். அங்க ஷூட்டிங் நடந்தது தெரியும்ல, ரியா ஷூட் பண்ணது தெரியும் சார், எனக்குன்னு இல்லை இந்த மண்டபத்துல இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் சார். ஓகே, அந்த ஷூட் பண்ணதை நீ வீடியோ எடுத்தியா? சார் நான் வீடியோ எடுக்கல சார், இவங்க ஷூட் பண்ணதை பார்த்து நான் பேசாம வந்துட்டேன் சார், ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. டேய் உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா, நீ எடுத்திருப்ப எனக்கு தெரியும், மரியாதையா உண்மையை சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கோ துவைச்சு உப்பு கண்டம் போட்டு விட்டுருவோம் உன்னைய. நீ இப்ப என்ன பண்ற தெரியுமா, உடனே கேமராவையும் அந்த அதாவது வீடியோ எடுத்த அந்த கேமராவையும் நீயும் ஒன்று நேரா வந்து ஸ்டேஷன்ல வந்து உட்காடுறீங்க, இல்லைன்னு வச்சுக்கோமா உன்னை உன்னை அவ்வளவுதான் உதச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க சார் அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டு என்னடா இது அப்படின்னு யோசனை பண்ணும்போது யாரோ பெல் அடிக்கிறாங்க. ஆக்சுவலா அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் வந்துதான் பெல் அடிக்கிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய வீட்டுல இருக்காண்டா இவன் அப்படிங்கிறாரு அருண். அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, டேய் ஏதாச்சும் இந்த வீட்டுல ஒரு ரூம்ல வாடகைக்கு இருப்பான்டா அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே கதவுல வந்து அந்த ஹோல்ல வந்து பாக்குறாரு. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. போச்சு போ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னன்னா ரியா மிரட்டுறா, போலீஸ் மிரட்டுறாங்க, அடுத்தது இவங்க வந்திருக்காங்க, இவங்க வந்து என்ன மிரட்டுவாங்கன்னு தெரியாது, நம்ம இங்க இருக்கிறது தப்பு, இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப்பு அந்த மெமரி கார்டு அது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பேக்ல போட்டுக்கிட்டு எழுந்திரிச்சு போறாரு. போய் ரெஸ்ட் ரூம்குள்ள போறாரு. அதுக்குள்ள இங்க பெல் அடிச்சுட்டே இருந்தா ஆனந்த் சொல்றாரு, டேய் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குடா அப்படின்னு சொல்றாரு. ஆமாண்டா நான் போய் மாடியில போய் பாக்குறேன், நீ இங்க கதவு முன்னாடி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அருண் மாடியில போய் பார்த்துட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ரெஸ்ட் ரெஸ்ட் ரூம் விண்டோல இருக்க கண்ணாடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. மாடியில அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துட்டு இருந்த அருண் இவர் தப்பிச்சு போறதை பார்த்துட்டு துரத்திட்டு வர்றாரு. ஆனந்த் பார்த்தா அந்த கதவு முன்னாடி அவங்க தம்பி சொன்னது தப்பாம அப்படியே கதவே பார்த்துட்டு இருக்காரு. பின்னாடி பக்கம் அப்படியே போய் கேட்ல போறாரு. அந்த கேமராமேனு இவருக்கு தெரியவே இல்லை. டேய் ஆனந்த் அவனை ஓடுறான்டா வாடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் துரத்திட்டு ஓடுறாங்க. ஒரு இடத்துல ரொம்ப தூரம் ஓடுறாங்க. அந்த கேமராமேன் என்ன பண்றான்னா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறான். ஆனா இவங்களுக்கு அவன் ஒளிஞ்சிருக்கிறது தெரியாம எங்கடா போனான்னு தெரியலையா அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது ஆனந்த் சொல்றாங்க, நம்மளை பார்த்து இவன் ஓடுறான்னா இவங்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம், அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் வாடா அப்படின்னு சொல்லி போறாங்க. இவங்க பேசிட்டு போறதெல்லாம் அந்த கேமராமேன் பார்த்துட்டு இருக்காரு. அந்த கேமராமேன் பேர் வந்து சுரேஷ். சுரேஷ் அப்படியே பார்த்துட்டு அப்பா எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்ததே சாமியார்கிட்ட கூட்டிட்டு வந்துடுறாங்க தீபாவை ரம்யா. ரம்யா தீபா கிட்ட சொல்றாங்க, இங்க வந்தா டோக்கன் படி மத்த பக்கம் பாக்குற மாதிரி எல்லாம் பார்க்க மாட்டாங்களா தீபா, அவர் யாரை வர சொல்றாங்களோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பாப்பாராமா அந்த சாமியார் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிய ரம்யா அப்படிங்கிறாங்க. பிசினஸ் மேன்னா அப்புறம் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க போறப்ப பாத்தீங்கன்னா அங்க நிறைய பேர் நின்னுட்டு இருக்காங்க. என் புருஷனுக்கு அவ்வளோ நல்லாயிருச்சு, என் புருஷனுக்கு இப்படி நல்லாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தீபா கேட்டுட்டு வர்றாங்க. அப்போ ஒரு சின்ன சாமியார் வர்றாரு. ஐயா அவங்கள கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வர்றவங்க அப்படின்னு ரம்யா சொல்லிட்டு, பாத்தியா நமக்கு வர்றப்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது, நம்மளை ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாங்க, வா என்னன்னு போய் சாமியார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோடனே, மகளே உன் பேர் தானே ரம்யா, நீ அவ ஃப்ரெண்டு தீபா தானே அப்படிங்க. ஆமா சாமிஜி அப்படின்னு சொல்றாங்க. இதுல யாருக்கு பிரச்சனைன்னு உங்களுக்கு பேரு சொல்றீங்க சரி, யாருக்கு பிரச்சனைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க ரம்யா. ஓ தெரியுமே உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு. ஐயோ கவுத்து போட்டான்டா, என்னடா பண்றது, சரி எப்படியாச்சும் சமாளிப்போம். அதாவது சாமிஜி சொல்ல வர்றது ஏன் பிரச்சனை தீபா பிரச்சனை ரெண்டு பேருமே ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்து பிரச்சனையும் ஒண்ணு அது மாதிரி சொல்றீங்க இல்ல சாமிஜி? ஆ ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்புறம் தீபா பார்த்து அந்த சாமியார் சொல்றாரு, அதாவது போலீஸ் சாமியார் சொல்றாரு, உங்க மாமியாருக்கு இப்ப பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஆமா சாமிஜி, அவங்கள அவங்க உயிர் பழைக்கணும், அதுக்கு நீங்க தான் ஏதாச்சும் பண்ணணும் சாமிஜி அப்படின்னு சொல்றாங்க தீபா. ஆ ஒரு நிமிஷம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாக்குறாரு, ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாக்குறாரு, மூணாவது தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியாது, உங்க மாமியார் இப்போ உயிரோடு இல்ல அப்படின்னு சொல்றாரு. என்ன சாமிஜி சொல்றீங்க, இதை நான் நம்ப முடியாது, ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க தீபா. அதுக்கு அந்த போலீஸ் சாமியார் சொல்றாரு, அதாவது உயிர் மேலையும் போல உடம்புல இல்லை, நடுவுல ஊசலாடிட்டு இருக்குது. அதுக்கு பரிகாரம் செஞ்சு அந்த உயிரை கொண்டு வந்து உடம்புல வைக்கணும், அதைத்தான் பண்ணணும் நம்ம இப்ப அப்படின்னு சொல்றாரு. சரி சாமிஜி, அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா. ஐயோ பரிகாரமா பரிகாரமா என்ன சொன்னாங்க, ஐயோ மறந்து போச்சே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழுந்திரிச்சிட்டு சொல்லு சொல்லு சொல்லுன்னு சத்தம் போட்டுட்டு ஸ்டேஜுக்கு பின்னாடி போறாரு. ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு தான் அவர் உட்காந்துருப்பாரு. ஸ்டேஜுக்கு பின்னாடி போட்டு உடனே போன் எடுத்து ரம்யா சொன்னாங்க பாத்தீங்களா, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை ஹெட்ஃபோன் மாட்டிட்டு கேட்டுட்டு ஓ இதுதானா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனை மட்டும் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அந்த ஹெட்ஃபோன் அப்படியே மாட்டிக்கிட்டே வர்றாரு. அதை பார்த்துறாங்க ரம்யா, அச்சோ ஹெட்ஃபோனை மாட்டிட்டு வர்றான் லூசு பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோனை எடு அப்படின்னு ஜாடையில காமிக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு புரியல, தாடியவா தாடி எடுக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு போலிச்சாமியாரு. ரம்யா பயங்கர கடுப்பாக்குறாங்க, இவன் ஒருத்தண்டா, இவனை வேற நடிக்க கூப்பிட்டு ஏன்டா இவனை கூப்பிட்டோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, யோ ரெண்டு காதுல வச்சிருக்கே ஹெட்ஃபோன், அதை முதல்ல எடு அப்படிங்கிற மாதிரி ஜாடை நல்லா டீட்டெயிலா புரியுற மாதிரி ஜாடை காமிக்கிறாங்க. ஓ ஆமாமா நல்ல வேலைக்கு சொன்னீங்க. ஹெட்ஃபோன் எடுத்து அப்புறம் மறுபடியும் பாக்கெட்குள்ள வச்சுக்கிட்டு வந்து உட்காராரு. சாமிஜி என்ன பரிகாரம்னாலும் சொல்லுங்க, நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த போலிச்சாமியார் சொல்றாரு, இந்த பரிகாரம் ரொம்ப கடுமையானது, உன்னோட உயிரே போகிறதுக்கும் கூட சான்ஸ் இருக்கு. சுவாமிஜி என்னோட உயிரவே நான் கொடுக்க கூட தயாரா இருக்கேன், என்ன பரிகாரம்னு சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா. இல்லம்மா நீ பாக்கறதுக்கு சாதுவா இருக்க, உன்னால பரிகாரம் பண்ண முடியுமான்னு தெரியலையே, நம்ம சொல்றதை விடவே ஓவரா பிட்ட போடுறான், ஓவரா பில்டப் பண்ணி வேற சொல்லிட்டு இருக்கிறான், போக போக பார்த்தா இவன் நச்ச சாமியாராவே ஆயிடுவான் போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. உனக்கு தண்ணியில மிதக்க தெரியுமா சுவாமி அப்படின்னு தீபா சொன்னோடனே, மிதக்க தெரியாது, அதுக்கான பயிற்சியும் நீ எடுக்கல கரெக்டா? சுவாமி எனக்கு தண்ணியில எல்லாம் மிதக்க தெரியாது சாமி, அதுக்கான பயிற்சியும் நடக்கல கரெக்டு தான், அதுக்கு என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க சாமிஜி. உன்னோட மாமியார் உயிர் மிதக்கிற மாதிரி நீ தண்ணியில மிதக்கணும், அதுவும் காலையில சூரியன் உதிச்சதுல இருந்து சூரியன் ஈவினிங் அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் நீ தண்ணியில மிதந்துகிட்டே இருக்கணும், முடியுமா? அப்படி நீ மிதந்துகிட்டே தான் கடவுள்கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போலிச்சாமியார் சொல்றாரு. செம்ம டென்ஷன் ஆயிராங்க தீபா, எப்படி இதை பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை செய்ய முடியாதுன்னு தீபா சொல்ல போறாங்க. அடுத்தது சாமியார் என்ன சொல்ல போறாரு, ஒண்ணு கார்த்திக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்ம ரம்யாவை சொல்ல போறாங்க, இல்லாட்டி யாராச்சும் ஒரு பொண்ணு கழுத்துல கார்த்திக் தாலி கட்டினா தான் உங்க மாமியார் பொழைப்பாங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல போறாரு. இவங்களும் சரின்னு சொல்லிட்டு ரம்யாவை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. ஆனா கடைசியில கல்யாணம் நடக்காது. எப்படியோ கல்யாணம் வரலும் கொண்டு போவாங்க, ஆனா கடைசியில கல்யாணம் நடக்காது அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இனி பட் இவங்க எப்படி கொண்டு போற போறாங்கன்னு தெரியல.